அகச்சுடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட தொடர்ந்து இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
காட்சி பத்தொன்பது. மகேஷ் வீடு. மகேஷ், என் தம்பி வீட்டுல உங்களை நாளைக்கு விருந்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் மாமா எனக்கு போன் பண்ணாரா? நீ எடுக்கலைன்னு சொன்னா. எனக்கு வேலை இருக்கு, நீ அவளை கூப்பிட்டுட்டு போ. விருந்துன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் போகணும். என்னப்பா சொல்றீங்க? இவ கூட சேர்ந்து போவதா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. கட்டுன பொண்டாட்டி கூட போனா யாரும் கிண்டல் செய்ய மாட்டாங்க. அப்பாட்டி கூட போனாதான் கேவலமா பாப்பாங்க என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே அவரின் போன் அடிக்க, யாருங்க என்று வெளியில் சென்று விட்டார். நான் என் தம்பிகிட்ட கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டேன். ஒரு மணி நேரம் தான், போயிட்டு வந்துடலாம் வாடா. முடியாதுமா, நீ அவளை வேணும்னா கூட்டிட்டு போ. அவங்க வீட்டுக்கு தான் நான் போயிருக்கேன்ல. கல்யாணம் ஆனா பொண்ணு மாப்பிளையும் சேர்ந்து தாண்டா போகணும். இந்த கண் தெரியாத கூட நான் போனா எல்லோரும் எங்களையே ஒரு மாதிரியா பாப்பாங்க. எனக்கு ஒரு சந்தேகத்தை, உங்க பிள்ளை எனக்கு கண்ணு தெரியலன்னு தெரிஞ்சுதானே கட்டிக்கிட்டார். இப்ப வார்த்தைக்கு வார்த்தை குத்தி காட்டுறாரு, இது நியாயமா? அப்படி தாண்டி பேசுவேன், உன்னால என்ன செய்ய முடியும்? அத்தை, நான் உங்ககிட்ட பேசுறேன், நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க. அவனுக்கு இப்ப கொஞ்ச நேரம் சரியில்லைம்மா, தை வந்தா எல்லாம் சரியாயிடும். உன் ஜோசிய புராணத்தை ஆரம்பிச்சிட்டியாமா? என்ன ஓட்டுறது அப்புறம் இருக்கட்டும், நாம நாளைக்கு போறோம், தயாரா இரு. நான் தான் இவ கூட வர முடியாதுன்னு சொல்றேன்ல, வந்துதான் ஆகணும், இல்லைன்னா நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் என்றாள் பிரியா. இந்த பதிலை கேட்டு முதலில் இருவரும் திகைத்தனர். மிரட்டி அடி, இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் வந்து பேசுறேன் உன் அம்மா அப்பா கிட்ட. வேலைக்கு போற திமிர்ல அடங்க மாட்டுறேன்னு பேசுங்க. நான் அவங்க கிட்ட நானும் சொல்றேன், நியாயம் எதுன்னு அவங்களே பாக்கட்டும். இப்பெல்லாம் உனக்கு வாய் ரொம்ப வந்துட்டு, கண் தெரியாம இருக்கிறதுக்குள்ளேயே உனக்கு இவ்வளவு திமிரு. நல்லா இருந்தானா உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது. கண் தெரிஞ்சவளா இருந்து இந்நேரம் உங்களை விட்டு ஓடி இருப்பா. ஓடுவ உன்ன என்று அவள் முடியை பிடித்து இழுத்து பலார் பலார் என்று கன்னத்தில் அறைந்தான்.
காட்சி இருபது. பிரியா மற்றும் மகேஷின் அறை. மகேஷ் தொலைபேசி சினுங்கிக் கொண்டே இருந்தது. பிரியாவுக்கு பெரும் குழப்பமாக இருந்தது. டாய்லெட் போனா கூட போன் எடுத்துட்டு போவாரு, இப்ப என்ன வச்சுட்டு போயிருக்காரு? ரொம்ப நேரமா வேற அடிக்குதே, எங்க போனாரு? யாராவது முக்கியமா இருக்குமோ? நம்ம எடுக்கலாமா வேண்டாமா? எடுத்தா வந்து திட்டுனா என்ன பண்றது? சரி, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு எடுக்கலாம். ஹலோ, யாரு? நான் தான் டார்லிங். ஹலோ, உங்களுக்கு யார் வேணும்? பிரியாவுக்கு புரிந்து விட்டது. நம்மளை ஏதோ போட்டு வாங்கத்தான் ரெண்டு பேரும் போனை வச்சு நாடகம் ஆடுறாங்க. எனக்கு இந்த சாந்தி விஷயம் தெரியாதுன்னு நினைச்சு பேசுறாங்களா? சரி, நாமும் நடிப்போம். என்னுடைய டார்லிங் போன் இது, நீங்க தான் தப்பா எடுத்துட்டீங்க. இந்த போனுக்கு சொந்தக்காரர் தான் என்னை தொட்டு தாலி கட்டினார். அதனால நான் தான் அவரு டார்லிங். நீங்க தான் தப்பா மாத்தி போன் போட்டீங்க. இல்ல வந்து என்று இழுத்தாள். பிரியாவின் பேச்சு அவளை தலையில் அடித்த மாதிரி இருந்தது. கோபம் தலைக்கு ஏறியது. நான் சாந்தி என்றாள் அழுத்தமான குரலில். தெரியுது, சொல்லுங்க. கல்யாணத்துல தோழின்னு அறிமுகப்படுத்தினார். நல்லா இருக்கீங்களா? ஆமா, நான் நல்லா இருக்கேன். நான் தோழி இல்ல, அதுக்கு மேல அவருக்கு உயிர். எல்லா நட்பும் உயிரினும் மேலானது தாங்க. இது கூட தெரியாமலா படிச்சு வேலைக்கு வந்திருப்பேன். உங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருப்பதா கேள்விப்பட்டேன். எப்ப வராரு? இன்னும் ரெண்டு மாசம் ஆகும். ஓ, ரெண்டு மாசம் ஆகுமா? அப்புறமா ஜாலியா எங்க வேணாலும் சுத்த போறீங்க அப்படித்தானே? உங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டுட்டு போனா சுத்தலாம். நான் எங்க வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு வர சொல்றேன். இங்க வாங்க, நம்ம சேர்ந்து சுத்தலாம். வீட்டுக்கா? அங்க அம்மா அப்பா இருப்பாங்க என்று அதிர்ச்சியாக கேட்டாள். அவங்க இருந்தா உங்களுக்கு என்ன? அதுக்கு தானடி வர சொல்றேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். அவர் தாலி கட்டின பொண்டாட்டி கூப்பிடுறேன், நீங்க கட்டாயமா வரணும். இந்த குருவிக்கு எப்படி புரிய வைக்கிறது என்று சிந்தித்தாள் சாந்தி. அவர் அப்பா அம்மாவுக்கு என்ன பிடிக்காது, சந்தேகப்படுறாங்க. அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு இந்த காலத்து நட்பை பத்தி தெரிய வாய்ப்பில்ல. இது வரைக்கும் சந்தேகப்பட்டு இருக்கலாம், இனிமே நான் வந்துட்டேன்ல, அப்படி நினைக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வாங்க. இவகிட்ட நம்ம பேச முடியாது போலயே. அவர் வந்ததும் போன் போட சொல்லுங்க. கண்டிப்பா. என் கணவர் ஆஞ்சநேயர் பக்தன். இன்னைக்கு சனிக்கிழமை, அதுதான் கோயிலுக்கு போயிருக்கார். வந்ததும் சொல்றேன். அவருக்கு ஆஞ்சநேயரோட என்னத்தான் பிடிக்கும். அவர் கழுத்துல உள்ள அந்த ஆஞ்சநேயர் டாலரையே நான் தான் கட்டி விட்டேன் என்றாள் சாந்தி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என் புருஷன் பக்தி மாறாம இருப்பதுக்கு உங்க நட்பும் ஒரு காரணம்னு தெரியும் போது உங்களை பாராட்டணும்னு தோணுது. சொல்லிட்டுல அந்த டாலரை காணாம அடிக்கிறோம் பாரு என்று மனதுக்குள் சபதம் எடுத்துக்கொண்டாள் பிரியா.
சாந்தி, இவ என்ன இவ்வளவு முட்டாளா இருக்கா? எப்படி எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. சரி வந்து அப்புறம் சரி, வேற ஒண்ணும் இல்ல, நான் அவர் வந்ததும் சொல்றேன். இப்ப எனக்கு வேலை இருக்கு, பாய். மகேஷ் ஏதோ போட்டை முணுமுணுத்து கொண்டே உரைக்குள் வந்தான். என் போன் இங்கேயா இருக்கு? ஆமாங்க, ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டு இருந்தது, அதுதான் எடுத்தேன். என் போனை யாரு கேட்டு எடுத்த? என்ன என்ன வேவு பாக்குறியா? நீ படிச்ச பொண்ணு தானே, அறிவில்ல? அடுத்தவங்க போனை எடுக்க கூடாதுன்னு தெரியாதா என்று பொரிந்து தள்ளினாள். நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க உங்களை வேவு பாக்குறதுக்கு? ரொம்ப நேரமா அடிச்சுதேன்னு எடுத்தேன். உங்க தோழி சாந்தி பேசுனாங்க. சாந்தியா என்ன சொன்னா? போட்ட திட்டம் நிறைவேறிய சந்தோஷத்தில் கேட்டான். எதுவும் நடக்காதது போல பிரியா இயல்பாக உங்களை பேச சொன்னா என்று அந்த இடத்தை விட்டு போனாள். மகேஷ், சாந்தி நம்ம திட்டப்படி எல்லா விஷயத்தையும் இவகிட்ட சொல்லியிருப்பாளா என்று மனதுக்குள் கேட்டுக்கொண்டான்.